அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சரியாக 5:32 மணிக்கு பிறகு ஒரு அதிசயம் நிகழப்போகிறது. அதாவது ஆகஸ்ட் மாதம் 4ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா நிறைந்த அமாவாசை தினம் நிகழுதுங்க. இந்த அமாவாசை தினம் அப்படிங்கிறது ஆடி மாதத்தில் வரக்கூடியது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது. இந்த ஆடி மாத அமாவாசை அன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் மாற்றத்தையும் அது ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆடி மாத அமாவாசை அன்று நிகழக்கூடிய கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஆடி மாத அமாவாசை தினத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதிலும் ஜோதிட கணிப்பின்படி பார்க்கும் பொழுது ஜோதிட ரீதியாக அது மிகவும் முக்கியமாக ஒரு கிரக பெயர்ச்சியாகவும் கிரக மாற்றமாகவும் பார்க்கப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் கிரக மாற்றத்தின் காரணமாக அதுவும் அமாவாசை தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் முயற்சியை மட்டுமே மூலதனமாக கொண்டு நினைத்தவற்றில் சாதிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் உங்களுக்கு திட்டமிட்டு செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்க பெறும். அதே மாதிரி இந்த நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா சில செலவுகள் பல வழிகளில் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால ஆரம்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் சறுக்கலாக இருக்கும். அதே சமயம் பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் செலவுகள் உங்களுக்கு அதிகப்படியாக இருந்தாலும் சரி, அந்த தேவைக்கு உங்களுடைய தேவைக்கு ஏற்ற பண வருவாயும் இந்த காலத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதும் கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். தேவைக்கேற்ற பண வருவாய் உங்களுக்கு இருக்கப்பெறும். இருந்தாலும் செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அதே சமயம் பொன் பொருள் சேரக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பார்த்த பணம் வந்து சேரலாம். பொருளாதார நிலை உயர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை உண்டாக பெறும். தைரியமும் தன்னம்பிக்கையும் சற்று கூடுதலாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு புதிய சொத்துக்கள் சேரக்கூடிய வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க.
அதே மாதிரி இழுபறியாக இருந்த விவகாரங்கள் ஒரு முடிவிற்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் வெளிநாட்டிற்கு செல்வதற்கு மேற்கொண்ட முயற்சிகள் நிறைவேறும். நீங்கள் வேலைக்காக வெளிநாட்டிற்கு போகணும்னு நினைக்கிறீங்க, இல்லை படிப்புக்காக போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும், இல்லை வெளிநாட்டில் குடியேறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான முயற்சிகளில் நீங்கள் இந்த நேரத்தில் ஈடுபடக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கு சாதகமான நிலைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டிருப்போருக்கு ஆதாயம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆரோக்கியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் சீராகவே இருக்குங்க. அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கு சற்று உயர்ந்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வோ இடமாற்றமோ கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தினர் ஆலோசனை இந்த காலகட்டத்தில் நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. பிறரிடம் பேசும்போது வார்த்தைகளில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வார்த்தைகளில் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியங்க. யோசிக்காம யாருக்கும் எந்த வாக்குறுதியையும் நீங்க கொடுக்க வேண்டாம். அதை உங்களால் இப்போது நிறைவேற்ற முடியாமலும் போகலாம். மேற்கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் படிப்பில் சற்று அக்கறை எடுத்துக்கொள்வது நன்மையை தரும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே மாதிரி கற்ற கல்வியினாலும் பெற்ற அறிவினாலும் யோகமுடனும் செல்வமுடனும் நீங்கள் வாழ்ந்து வருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையின் வளர்ச்சிக்குரிய ஒரு காலமாகவும் அமைய பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இது நாள் வரைக்கும் பலதரப்பட்ட சங்கடங்கள், தடைகள், இழுபறிகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தொழிலில் இருந்திருக்கும். இனி வரும் காலகட்டத்தில் அவை அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். பணியாளர்களால் ஆதாயங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகுங்க. திடீர் வரவுகளால் உங்களுக்கு சங்கடங்கள் விலகுங்க. அதே மாதிரி திடீர் வரவுகளால் சங்கடங்கள் விலகினாலும் கூட உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து திட்டமிட்டு செயல்படுவது தான் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தும். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் உருவாகிடலாம். அதே மாதிரி மூன்றாவது நபர் விஷயத்துல தலையிட வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள்லையும் குடும்ப விவகாரத்திலையும் மூன்றாவது நபர் தலையிடுவதையும் அனுமதிக்க வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். உங்களுடைய அதீத அளவில் முயற்சிகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேலைகளை சுலபமாக்கி தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது கடும் முயற்சிகள், விடாமுயற்சி, இதன் காரணமாக உங்களுடைய வேலைகள் அனைத்துமே சுலபமாக முடிந்துவிட அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. மற்றவர்களால் சாதிக்க முடியாதவற்றையும் நீங்கள் சாதித்து கொள்வீங்க.
அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒப்பந்தங்கள் அதிகமாகவே கிடைக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்து அதுக்கப்புறமா ஒப்பந்தத்தில் கையெழுத்திட பாருங்க. இந்த நேரத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு உடல் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். ஆரோக்கியம் சீராகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். சந்தோஷத்தில் இருந்து வந்த தடைகளும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்க பெறுவீங்க. உங்களுடைய செல்வாக்கு உயர அதிக அளவில் வாய்ப்புகளும் இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களினுடைய விருப்பம் நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்க பெறுவீங்க. அரசியல்வாதிகள் வார்த்தைகளில் நிதானம் காக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா தலைமையின் கண்டிப்பிற்கு ஆளாகவும் நேரிடலாம். இந்த நேரத்தில் கல்வி அறிவும் தெய்வீக ஞானமும் கொண்டு பிறருக்காக வாழ்ந்து வருவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது உங்களுடைய குடும்பத்தினருக்காக நீங்கள் அதிகமாக அவர்களுக்காக வாழ்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய அறிவாற்றலால் வெற்றி காணக்கூடிய ஒரு காலகட்டமாகவே இருக்க பெறப்போகிறது. இந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் வசந்தத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமையப்பெறுங்க. அது மட்டும் கிடையாது, இதுவரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வேலையில் அலைச்சல், சோர்வு அப்படின்னு நெருக்கடிகளை சந்தித்து வந்தவர்களுக்கு இனி பார்த்தீங்கன்னா நிம்மதி உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். தாய் வழி உறவுகள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆதரவாகவே செயல்பட ஆரம்பிச்சிடுவாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க விலகியும் செல்வாங்க. எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இப்போது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க கூடுதல் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. உடல் நிலை பார்த்தீங்க அப்படின்னா சீராகவே இருக்கும். வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். அரசியல்வாதிகள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற ஆரம்பிச்சிடும். செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உயரவும் ஆரம்பிக்கும். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் அனைத்துமே விலகும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க உங்களிடமே உதவி கேட்டு வருவாங்க. பெண்களுக்கு உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிச்சிடும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான நிலை உண்டாகலாம். சிறு சிறு பிரச்சனைகளால் பிரிந்திருந்தவர்கள் இப்போது ஒன்றிணைந்து காண்பாங்க. அதே மாதிரி புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கு முன்பாக நன்றாக யோசிப்பது அவசியம். வரவை விட செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறதுனால செலவுகளில் சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகைகளில் சாதகமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால அனைத்துமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய குடும்பமாகட்டும், பணியிடங்களாகட்டும், அப்படி இல்லைன்னா நீங்கள் தொழில் வியாபாரம் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அனைத்து விஷயத்துலையுமே நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளாகட்டும், இல்லை அதில் ஏதேனும் நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒரு நல்ல நன்மைகளும் அதிக அளவில் ஆதாயங்களும் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது. மொத்தத்தில் இந்த நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுபிக்ஷமான நன்மைகள் அதிகம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்படக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளையும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எளிதில் சமாளித்து விடுவீங்க. எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் சுமூகமாக கையாள்வதன் மூலமாக அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அறிவு திறன் இன்றைய காலகட்டத்தில் மேம்பட்டு காணப்படும். உங்களுடைய பரிகாரம் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர தடைகள் விலகும், நன்மைகள் அதிகரிக்கும்.